Ullatchi Arasu, செய்தியால் இணைவோம்.
உதகை லவ்டேல் பகுதியில் உள்ள மனிதவள மேம்பாட்டுத் துறையின் கீழ் இயங்கி வரும் இலாரன்ஸ் பள்ளியின் நூற்றி அறுபத்தி ஆறாவது நிறுவனர் நாள் விழா கோலாகலமாக கொண்டாடப்பட்டு வருகின்றது. காலை பதினோரு மணிக்கு பள்ளி மைதானத்தில் குதிரை சவாரி மற்றும் சாகச நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்நிகழ்விற்கு சிறப்பு விருந்தினராக தென் பிராந்திய ராணுவ அதிகாரியான லெப்டினன்ட் ஜெனரல் கரண்பீர் சிங் பிரார் வந்திருந்து மாணவ மாணவிகளை வாழ்த்தி பேசினார். இதைத் தொடர்ந்து பள்ளியின் கலையரங்கில் மாணவ மாணவியர்களின் கலை நிகழ்ச்சிகளும் நடைபெற்றது. பள்ளியின் தலைமை ஆசிரியர் திரு தா வே சோமேஸ்வரராவ் அவர்கள் ஆண்டறிக்கையை விளக்கிக் கூறினார். விழாவினை மேலும் சிறப்பு செய்வதாய் மாணவர்களால் உருவாக்கப்பட்ட கைத்தறி ஆடைகள், கைவினை கலைஞர், கணிதம் மற்றும் கணினி போன்ற பல துறைசார் கண்காட்சிகளும் இடம்பெற்றிருந்தன. விழாவிற்கு மேலும் மெருகூட்டுவதாய் அமைந்தது மாணவ மாணவியரின் கலை நிகழ்ச்சிகள். இறுதியாக மாலை நான்கு முப்பது மணி முதல் ஆறு மணி வரை நாடகம் நடித்து காட்டப்பட்டது. இந்நிகழ்வில் பங்கேற்க உலகின் பல்வேறு பகுதியிலிருந்து பெற்றோர் மற்றும் பள்ளியின் முன்னாள் மாணவ மாணவியர்களும் வந்திருந்தனர்.